ஏப்ரல் மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 63:3. எங்கள் பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்மை துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக நாங்கள் வாழ்வதற்காக நீர் எங்களை மனித பிறவியாக படைத்ததற்காக உமக்கோடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு இரவிலுமே இயேசுவே நீர் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற அதிசயங்களுக்காகவும் அற்புதங்களுக்காகவும் கிருபைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆண்டவரை தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை சுற்றி உம்முடைய காவல் தூதர்களை அனுப்புவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் போகும்போதும் இருக்கும் போதும் ஆண்டவரை எழும்போதும் நீர் எங்களை கண்காணித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய பார்வையிலிருந்து நாங்கள் ஒருபோதும் தப்ப முடியாது என்பது தகப்பனே எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. ஆனாலும் இயேசுவே, பல நேரங்களிலே நாங்கள் உம்மை விட்டு தொலைதூரத்தில் இருக்கின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுடைய உண்மையான தெய்வம். நீர் ஒருவரே எங்களை புரிந்து கொள்கின்றவர் என்பதை நாங்கள் உணர்ந்தும் பல நேரங்களிலே உமக்கு செவிமடுக்காமல் இருந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, உம்முடைய பாடுகளை நாங்கள் ஆண்டவரை ஒவ்வொரு நிமிடமும் தியானித்து ஆண்டவரை உமக்காக வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களுக்காக எங்களை மாற்றும் இயேசுவே. என்னுடைய பாவத்திற்காக ஆண்டவரே, இந்த உலகத்துடைய பாவத்திற்காக தகப்பனே நீர் கல்வாரியில் தகப்பனே ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே நீர் செத்தீரே தகப்பனே. உம்முடைய இரத்தத்தை ஆண்டவரே எங்களை மீது தெளித்து தகப்பனே எங்களை கழுவி அருளும் அப்பா. எங்களுடைய பாவ ஆண்டவரே சேற்றிலிருந்து நாங்கள் திரும்ப எழுந்து வருவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தரும் தகப்பனே. அப்பா, நீர் ஒருவரே இயேசுவே உண்மையானவர், நீர் ஒருவரே நல்லவர், நீர் ஒருவரே வல்லவர் தகப்பனே. அப்படிப்பட்ட தேவனை நாங்கள் ஆண்டவரே வழிபடாமல் ஒரே பல நேரங்களிலே இயேசுவே சாத்தானின் ஆண்டவரே செயல்களுக்கு இங்கும் அங்குமாக ஓடி திரிகின்ற ஆண்டவரே இந்த மக்களை ஆண்டவரே நீர் திருப்பி அருளும் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே பாதத்தில் வந்து சேர்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் கேட்டு அதன்படி வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. இந்த நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. அவருடைய தேவைகளை நீர் சந்திக்க இருப்பதற்காக நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு ஆலோசகராக இருந்தவர்களை வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, பிறந்தநாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஒரே வீடுகளின் நற்காரியங்களை எடுப்பெறுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தகப்பனே நீர் தலைவராக இருந்து எல்லாவற்றையும் செவ்வையாக நடத்தி கொடுத்தருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, சிறையில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே, நியாயத்தோடும் நீதியோடும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் போராடுகின்ற மக்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்து ஆண்டவரே இந்த குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரிலும் ஆசீர்வதித்து தகப்பனே இந்த குழந்தை செல்வத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. அவரை திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு தகுந்த துணையை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே தேர்வுகளுக்கு ஆண்டவரை தயார் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு நல்லதொரு ஞாபக சக்தியையும் உடலுள்ள பலத்தையும் கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, சிறு பிள்ளைகளிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கின்றீரேப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே சிறு பிள்ளைகளையும் பாதத்தை சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே அவர்களுக்கு ஆண்டவரே சிறு வயதிலிருந்தே உம்மை போல ஞானத்திலும் அறிவிலும் பெற்றோருக்கும் பெரியவருக்கும் ஆண்டவரே கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை ஆண்டவரை மாற்றியருளும் அப்பா. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் இயேசுவே தனிப்பட்ட விதத்தில் சந்திங்க இயேசுவே. அவர்களோடு பேசும் தகப்பனே, அவர்களோடு நீரே ஆண்டவரை கரம் பிடித்து நடத்தியருளும். ஆண்டவரே, அவர்கள் நற்பாதையில் நடப்பதற்கு நீரே அவருக்கு வழிவகுத்து கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீர் எங்களை ஏறெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய கண்ணீர் கவலை எல்லாவற்றையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.